சர்வமங்கலம். அகத்தியமே ஜெயம். ஆன்மீக அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். பஞ்சபூதம், பஞ்சத்தின் அக்ஷரம் பஞ்சாட்சரம் அப்படின்னு பஞ்சபூதத்தை பற்றியும் பஞ்சபூதத்தினுடைய மொழியான பஞ்சாட்சரத்தை பற்றியும் அஞ்செழுத்தை பற்றியும் சொல்லாத சித்தர்களோ ஞானிகளோ முனிவர்களோ கிடையாது. ஏன் இந்த பஞ்சபூதத்தினுடைய இந்த அக்ஷரத்தை சொல்ல சொல்லியிருக்காங்க? ஏன் பஞ்சபூதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஏன் பஞ்சபூதத்தினுடைய சிறப்பை பஞ்சாட்சரமாக உருவாக்கி இதை மட்டுமே நிறைய சித்தர்களும் ஞானிகளும் நால்வர் பெருமக்களும் பஞ்சாட்சரத்தினோட மகிமையை வலியுறுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு உன்னை தெரிஞ்ச ஒரே ஆள் இந்த பஞ்சபூதம் மட்டும்தான். அதாவது நீ ஆறாவது அறிவில் உட்காந்துருக்க, எல்லா ஆன்மீக அன்பர்களுக்கும் தெரியும், ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்லிட்டு பரிமாண வளர்ச்சி அடைந்து ஆறாவது அறிவில் இந்த மானுடம் உட்காந்துருக்குன்னு. அப்படி ஒன்றாவது அறிவிலிருந்து ஆறாவது அறிவு வரைக்கும் நீ யாரு, நீ எப்படி இருந்த, எங்க இருந்த, இதுக்கு முன்னாடி யாருக்கு நீ என்னவா இருந்த, இனி அடுத்து என்னவா ஆக போற அப்படிங்கிற உன்னை பத்தின சூட்சமங்களும் ரகசியங்களும் இந்த பஞ்சபூதத்துல தான் இருக்கு. அப்படி நீ யாருன்னு உன்னை தெரிஞ்சுக்கிறது, நான் யாருன்னு என்ன தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான் ஆன்மீகம். இந்த உலகத்துல எத்தனை அண்ட பிண்டங்களை தாண்டி போனாலும், எத்தனை ஊர், வெளிநாடு உள்நாடு அப்படின்னு எங்க நீ தேடி பிடிச்சி எங்க போனாலும் இந்த பஞ்சபூதத்தை தாண்டின ஒரு விஷயங்களை யாராலும் உனக்கு உணர்த்திட முடியாது. இந்த பஞ்சபூதத்துக்குள்ள இருக்கிற ஒரு விஷயங்களால மட்டும்தான் உன்னால இந்த சிவத்தை, உன் உடம்புக்குள்ள இருக்க சிவத்தை உணர முடியும், நீ யாருங்கிறத உணர முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பஞ்சபூதம், நம்ம உடம்புலையும் பஞ்சபூதம் இருக்கு, அண்டத்துலேயும் பிண்டத்துலேயும் பஞ்சபூதம் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பிண்டத்திலிருந்து வெளியில இருக்கிற பஞ்சபூதத்துக்கும் இந்த பஞ்சபூதத்தையும் எப்படி உணர்றது, எப்படி இதனுடைய ஆற்றலையும் சக்தியும் உணர்ந்து நம்ம சிவப்பேர் அடையிறது, நம்மளை நாமே எப்படி உணர்றது, எப்படி முக்தி பேர் அடையிறது அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சபூதம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒன்றை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு, ஒன்றை பார்த்துட்டே இருக்கு. இப்போ இல்லை உன்னுடைய ஓராத அறிவிலேருந்து இனி நீ அடுத்து என்ன ஆக போற, என்ன செய்ய போற அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் இந்த பஞ்சபூதம் நம்மளை கண்காணிக்குது. நாம தான் அதை திரும்பி பார்க்கறது இல்லை. அப்படி நாம இந்த பஞ்சபூதம் நம்மளை கவனிக்கிறத எப்படி உணர்றது, பஞ்சபூதத்துக்கிட்ட எப்படி பேசுறது, நம்மளை நாம எப்படி உணர்றது, நம்மை நாம உணர ஆரம்பிச்சிட்டனாலே நாம யாரு, நம்ம எதுவா இருந்தோம், எப்படி நம்ம உணர ஆரம்பிச்சிட்டாலே அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துலையும், அடுத்து பிண்டத்துல இருக்கிற, அதாவது இந்த அண்டத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் உனக்கு உணர ஆரம்பிச்சிடும். நீ யாருன்னு உணர்ந்தாலே ஓராவது அறிவுல நீ எப்படி இருந்த, ரெண்டாவது அறிவுல நீ எப்படி இருந்த, ஆறாவது அறிவுல எப்படி இருக்குங்கிற எல்லா சூட்சமும் இந்த பஞ்சபூதத்துல இருக்கு. அப்போ இந்த பஞ்சபூதத்தை எப்படி இந்த பிண்டத்திலேருந்து அண்டத்துல உள்ள விஷயங்களை கனெக்டிவிட்டி பண்ணி தொடர்பு படுத்தி நான் உணர்றது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே அதில் நம்ம எல்லாரும் காலகாலமாக செஞ்சுட்டு வர்றதான் பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரி தான். ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னாலே முதல்ல அந்த விஷயங்களை விரயம் பண்ணக்கூடாது, சேமிக்கணும். உள்ளேயும் அகத்திலையும் புறத்திலையும் இந்த பஞ்சபூதங்களை சேமிக்கணும். சரி, அகத்தில் முதல்ல எப்படி சேமிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகமாக பே பஞ்ச இந்திரியங்கள் மூலியமாக தான் இந்த பஞ்சபூதம் நம்ம உடம்புக்குள்ளே வேலை செய்யுது. இந்த பஞ்ச இந்திரியங்களை அதிகமாக விரயம் பண்ணாமல் நமக்குள்ளே சேமிக்கணும். அதிகமாக பேசுறது, அதிகமாக பார்க்கறது, தேவையில்லாத இப்போ நம்ம விடுற சுவாசம்லாம் எப்படி விடணும், எந்த மாதிரி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. காதால் தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் கேட்கறது, தொடு உணர்வால் இல்லை உணர்வு உணர்ச்சியால் நம்மள மாதிரி இருக்கிற இன்னொரு ஆறறிவு பிண்டத்துக்கிட்ட என்ன பண்ணுறோம், எல்லா விஷயங்களையும் விரயம் பண்ணுறது, உணர்வு உணர்ச்சிகளை விரயம் பண்ணுறது அப்படின்னு முதல்ல அகத்துக்குள்ளார அந்த பஞ்சபூதத்தை விரயம் பண்ணாமல் சேமிக்கணும். அதுவே புறத்துலேயும் அப்படிதான். அதை இன்னும் வரும் பதிவுகளில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.